ஹாய் கைஸ், இப்போ நம்ம எதை பற்றி பேசுகிற போகிறோன்னா விவசாயத்தை பற்றி தான் பேச போகிறோம். விவசாய மக்கள் வந்து என்ன தான் விவசாயம் பண்ணாலும் அதுக்கான விவசாய இப்போ லாபம் வந்து கிடைக்கிறதே இல்லை. ஆனால் இருந்தாலும் விவசாயிகள் விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது ஏன்னா அவங்களுடைய அறியாத தன்மை தான் இதுக்கெல்லாம் காரணம். என்ன தான் அறியாத தன்மைனா, இப்போது விவசாயம் நெல் நடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. உலகத்தில் இருக்கிற எல்லாருமே ஒரே டைமில் ஒரே நாளில் ஒரே மாதத்துல நெல் நட்டால் விளைச்சல் அதிகமாகுது. அதிகமானால் என்ன ஆகுதுன்னா, விலைவாசிகள் வந்து விளைச்சல் அதிகமானால் விலையை வந்து குறைச்சிட்றாங்க. அதனால் இவங்களுக்கு செலவு பண்ண காசு கூட விவசாயிகளுக்கு வர்றதில்லை. அதனால் விவசாயிகள் என்ன பண்ணணுன்னா, அந்த சீசனில் வந்து கம்மியாக தான் பண்ணணும். 100%னா 25% பண்ணையம் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான விலை வந்து கவர்மெண்ட்டு வந்து சரியான விலையை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு லாபம் வர்ற மாதிரி விவசாயத்தில் அவங்க விலையை தீர்மானிப்பாங்க, ஒரு மூட்டை இவ்வளோன்னு சொல்லிட்டு. நீங்கள் பூராமே யார் பேச்சையும் கேட்காம நீங்கள் பாட்டுன்னு விவசாயிகள் வந்து பூராமே ஒரே நாளில் நெல் நட்டுன்னு ஒரே மூட்டை எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, விலைவாசி நீங்கள் எவ்வளோ தான் அதிகமான விவசாயம் பண்ண பண்ண விளையும் பொருட்கள் அதிகமாகிடுது. அதிகமான என்ன பண்ணுறது, அதை வந்து விலை பொருட்கள் அதிகமானால் விலை குறைச்சிருவாங்க. விளையும் பொருட்கள் கம்மியானால் விலை வந்து அதிகப்படுத்துவாங்க. அதை நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. நான் எவ்வளோ நேரம் தான் கத்தி கத்தி சொன்னாலும் இந்த விவசாயிகள் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. நான் தண்ணி வந்துருக்குது, கிணத்துல தண்ணி இருக்குது, ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் விவசாயம் பண்ணலாம் வந்து காரி மூஞ்சில் துப்புறாங்க, அப்படி இப்படி அவன் கண்ட மாதிரி பேசுகிறாங்க, விவசாயம் எங்களுக்கெல்லாம் நிலம் இல்லை, இல்லைன்னா நாங்கள் அப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் விவசாயம் பண்ணால் நஷ்டம் யாருக்கு? உங்களுக்கு தான். சொல்கிறவனுக்கெல்லாம் நஷ்டம் வராது, உங்களுக்கு மட்டும்தான் நஷ்டமே வரும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. மற்றவனுக்காக நீங்கள் விவசாயம் பண்ணாதீங்க, உங்களுக்காக மட்டும் நீங்கள் விவசாயம் பண்ணுங்கள். ஏன்னா மற்றவன் சொல்கிறான்னு நீங்கள் விவசாயம் பண்ணிங்கன்னா நஷ்டம் வந்து பண்ணுற உங்களுக்கு தான் நஷ்டம். நீங்கள் நகை வச்சியோ இல்லை கடன் வாங்கியோ நீங்கள் வந்து விவசாயம் பண்ணி அதுக்கு பேங்க்கில் வட்டி கட்டுறதுக்கே உங்களுக்கு சரியாக போயிடும். கொஞ்சம் சொல்கிறத புரிஞ்சிக்கணும், புரிஞ்சுன்னு பண்ணுங்கள். புரியாமல் நீங்கள் விவசாயம் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பு. புரியுதுங்களா? அதனால் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, வருஷத்துக்கு வந்து இத்தனை மூட்டை நெல், மாட்டுக்கு இவ்வளோ பில்லு அப்படின்னு ஒரு கைனி செஞ்சால் போதும், இல்லை 2 கைனி செஞ்சால் போதும் அப்படின்னு எவ்வளோ முடிவு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து விவசாயம் பண்ணி நீங்கள் உங்களுக்கு மட்டும் விவசாயம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, ஒரு 2 வருஷம் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக் கவர்மெண்ட்டே உங்களை தேடி வரும். விவசாயம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த ரேட்டு போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு. நீங்கள் தான் யார் பேச்சும் கேட்க மாட்டேன்றீங்க. நீங்கள் பாட்டு பண்ணுறனால கவர்மெண்ட்டுக்கு தான் லாபமே தவிர விவசாயம் பண்ணுற உங்களுக்கெல்லாம் லாபமே கிடையாது, நஷ்டத்தில் தான் போகும். அதனால் உங்களுக்கு தேவையானது மட்டும் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மட்டும் நெல் நட்டுக்கோங்க, மித்ததெல்லாம் நடாதீங்க. நட்டிங்க நஷ்டம்தான் படுவீங்க. நான் வந்து எவ்வளவோ கத்தி கத்தி சொல்லிட்டேன், விவசாயம் கேட்குற மாதிரி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயிகளே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.